Bhagavate Vasudevaya. Vandeham Sri Guru Sri Juta Padakamalam.
Translation. Alas, how strange it is that we are preparing to commit greatly sinful acts, driven by the desire to enjoy royal happiness.
Ahavato mahatvapam kartam vabhusita bhayam jadrajya sukhalobhena hantum sajanam uddataha. So, sometimes uh, Arjuna is accused, Bhagavad Gita is also accused, that there is violence. There is violence. Bhagavad Gita is full of violence. Yes, it is full, full of violence, the war field. But uh, here, the Vaishnava thinking, Arjuna is thinking that it was uh, arranged for his uh, Rajya Sukha, Jadrajya Sukha Lobhe, Labhe. It was arranged for the satisfaction of Arjuna, so that he could enjoy the kingdom and the happiness there. Actually, it was not so. Uh, it was arranged by Krishna for his satisfaction, not for Arjuna's satisfaction. Uh, so, that is the difference between uh, ordinary work and devotional service. Uh, devotional service and ordinary work, they look almost equal. Just like we are living in this house, the neighbors, they may think that some people are living here, chanting, dancing, uh, we also dance, we also sometimes sing, and eating, they are also eating. What is the difference? Uh, they may think that what is the difference between devotional service and ordinary work?
It looks almost equal. Uh, therefore people misunderstand that Bhagavad Gita is ordinary warfare, violence. Uh, but it is not that. It is arranged by Krishna uh, because
தான் அழைத்து கொடுத்திருக்க முடியாத காலை வணக்கம். தொடர்ந்து பகவத்கீதையுடைய முக்கியத்துவம். பொதுவா நம்ம நாட்டுல வந்து இந்த பகவத்கீதையை வாங்கன்னு சொன்னா, இல்ல இல்ல பகவத்கீதை வச்சா வீட்டுல சண்டை வரும், வீட்டுல சண்டை வரும், பகவத்கீதையை நாம வச்சுக்கிட கூடாது அப்படின்னு பல கருத்துக்கள் என்கிட்டயே நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஏன்னா நம்ம வந்து பகவத்கீதையை உண்மையான அர்த்தம் என்னன்னு யாருக்கும் தெரியல. ஸோ அதனால பிரபுபாதர் இன்னைக்கு அழகா விளக்குறாரு இந்த இந்த ஸ்லோகம் ஒன்னாவது அத்தியாயம் நாற்பத்தி நாலு அகோ பத மகத் பாபம் கர்த்தும் ஜெவசிவயம் எத் ராஜசுகலோபேன அங்கும் ஸ்வஜனம் உச்சதா. அவரும் பாவனை செய்ய நாம் புரிந்துள்ளோமே, ராஜ்ய சுகத்தை அனுபவிக்கும் ஆசை உந்தப்பட்டு சொந்த உறவினர்களை கொல்ல முனைந்து விட்டோம் அப்படின்னு அர்ஜுனன் வந்து தன்னுடைய சுயநல நோக்கத்தினால இந்த நிகழ்ச்சி நடக்குது. ஏன்னா சண்டை போட்டா அவன் ஜெயிப்பான், அதனால அவன் ராஜ்ய சுகத்தை அனுபவிக்கலாம் அப்படிங்கிற கருத்துல வந்து அர்ஜுனன் வந்து அங்க பேசிட்டு இருக்காரு. ஆனா உண்மையிலேயே யுத்தம் எதற்காக ஏற்படுத்தப்பட்டது அப்படிங்கிறது அவருக்கு தெரியல. ஏன்னா யுத்தம்ங்கிறது வன்முறை தான். யுத்தம்ங்கிறது என்னது? அதனால நிறைய பேர் கேட்பாங்க கேட்பாங்க போய் கிருஷ்ணரை போய் பூஜை பண்றிய, அவர் வந்து போர்க்களத்துல போரில ஏற்பாடு பண்ணாரு, ஏன் அவர் போரை ஏற்படுத்துறாரு அப்படின்னு எல்லாரும் கேள்வி கேட்பாங்க. இப்ப அதுக்குதான் பதில் வந்து இங்க பிரபுபாதர் அழகா விளக்கங்கள் கொடுத்தாரு. ஏன்னா பகவான் வந்தது பாவச் செயல்களை ஒழிப்பதற்காக. பூமியுடைய பாரம் கூடிருச்சு. பூமியுடைய பாரம் கூடிச்சா என்ன? அரசர்கள் வந்து ஜட ஆசைகளினாலும் அதிகாரத்தினாலும் பாவச் செயல்களை செய்ய ஆரம்பிக்கிறார்கள். பொதுவாக அரசர்கள் வந்து என்ன பிரச்சனை பண்ணா, ஜடம் ஜட வசதி வந்தது, அடுத்து அதிகார பலம் வந்துடும். இது ரெண்டும் வந்த உடனே அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா பாவச் செயல்களை செய்கிறார்கள். அந்த பாவச் செயல்கள்னாலதான் பூமிக்கு வந்து என்ன வருது? பாவம், பாரம் சொல்றாங்க.
எங்க வரும் அப்படின்னா ஜன பலன்கள் நிறைய வந்துடும், அதிகாரம் வந்துடும். அப்ப என்ன செய்யலாம்? இந்த துரியோதனன் அவனுக்கு வந்து ஜன வசதி இருந்தது, அதிகாரம் இருந்தது. கம்சன் அதே மாதிரி ஜராசந்தன், அவங்க ஜன வசதி இருந்தது, அதிகார பலம் இருந்தது. இப்படி நிறைய பேர் இருந்தாங்க. அவங்களையெல்லாம் ஒழிச்சு கட்டணுங்கிறதான் பகவான் வந்து இந்த யுத்தத்தையே ஏற்பாடு பண்ணார். அதனால இது வந்து அர்ஜுனன் நினைப்பது தவறு, அவருக்காக ஏற்பட்டது அப்படின்னு நினைப்பது தவறு. இது கிருஷ்ணரால ஏற்படுத்தப்பட்டது. இதுதான் ரகசியம். கிருஷ்ணர் தனக்காகத்தான் இது ஏற்பாடு பண்ணியிருக்காரு தவிர அர்ஜுனனுக்காண்டி உண்மையிலே ஏற்படுத்தப்பட்டார் அல்ல. ஆனா அவன் நினைக்கிறான், ஏன்னா அவன் தானே சண்டை போட போறான். அப்ப அதுக்குதான் புறப்பட நல்ல உதாரணம் சொல்றாரு. நாம செய்யற செய்ய வேலைக்கும் பக்தியில செய்யக்கூடிய வேலைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. பார்க்கறதுக்கு ஒண்ணு போல தோன்றலாம், பார்ப்பதற்கு ஒன்று போல தோன்றலாம். அதனால உதாரணம் சொன்னேன். இப்ப நம்மளும் வீட்டுல உட்காடுறோம், ஜெபம் பண்றோம், டான்ஸ் ஆடுறோம், பாட்டு பாடுறோம். அப்ப பக்கத்து வீட்டுக்காரர் பார்ப்பாரு, அவரும் தான் டான்ஸ் ஆடுறாரு, அவரும் தான் பாட்டு பாடுறாரு. அப்ப இதுல என்ன வித்தியாசம்? ஏன்னா பக்தி நிலைமை வேற, பௌதிக நிலைமை வேற. இது சாதாரண மக்களால புரிஞ்சு கொள்ள முடியாது. அதனால பிரபுபாதர் வந்து அழகா விளக்கம் கொடுக்குறாரு. ஏன்னா எப்ப ஒரு சேவையை வந்து நாம கிருஷ்ணனுடைய திருப்திக்காக செய்யப்படுகிறோமோ அந்த விளைவுகள் நம்மை பாதிப்பதில்லை. ஏன்னா ஒரு செயல் செஞ்சிட்டோம்னா அதுக்கு என்ன வந்தாகும்? விளைவுகள் வந்தே ஆகும். Every action has reaction. ஒரு செயல் செஞ்சிட்டோம்னா அதுக்கு என்ன வரும்? விளைவுகள் வரும். பிரபுபாதர் பகவத்கீதையுடைய உண்மையான அர்த்தத்தை வந்து நமக்கு தெளிவா சொல்றாரு. பகவானுடைய திருப்திக்காக சண்டை போடப்படுது, அதுல வந்து பாவம் அவனுக்கு வராது. எப்ப தன்னுடைய சுயநல நோக்கத்துக்காக அவன் சண்டை போடுறானோ அப்ப அந்த விளைவுகள் அவன் வந்து சேரும். அதுக்கு உதாரணம் பிரபுபாதர் சொல்றாரு. இப்போ ஒரு போர் வீரர் இருக்காரு. அவர் வந்து இப்ப பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கு சண்டை நடக்கும்போது இந்த போர் வீரர், இந்திய நாட்டு போர் வீரர் வந்து நினைக்கிறான், சண்டை போடுறான். சண்டை போடுறது போது நாலஞ்சு பேரை அவர் சுட்டு கொன்றுப்பாரு. அப்ப இந்திய நாட்டில் வந்து என்ன சொல்லுவாங்க, அவருக்கு ஒரு வீர சக்கர விருதுலாம் கொடுப்பாங்க. இப்ப பிரைம் மினிஸ்டர் கூப்பிடுவாரு, இவர் வந்து நாட்டுக்காக நிறைய சேவை பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லி அவருக்கு என்ன கொடுப்பாரு, நிறைய விருதெல்லாம் கொடுப்பாரு. அவரை வாங்கிட்டு வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்து வீட்டுல வரும்போது அவர் இருக்காரு. திடீர்னு வீட்டுல பக்கத்து வீட்டுக்காரருக்கோ எதிர்த்த வீட்டுக்காரருக்கோ இவருக்கு அவருக்கும் சண்டை வந்துச்சு. சண்டை வந்த உடனே இவரு சண்டை வந்து சண்டை தானே எடுத்து இவர் வந்து துப்பாக்கி எடுத்து சுட்டான்னு வச்சுக்கோங்க, அது என்ன ஆகும்?
அது வந்து சுயநலத்துக்காக அவர் என்ன செய்றாரு? ஆஹ் அப்ப இவர் திருமண கேஸ்ல கொண்டு போய் உள்ள தெரியுமா? அப்ப அவரை கேட்க முடியாது. நான் ஏற்கனவே நிறைய பேரை கொன்னேன், அப்பதான் எனக்கு வீரவிருது கொடுத்தீங்க, இப்ப இவனை கொன்னதுக்கு எனக்கு என்ன செய்ய தண்டனை தரீங்கன்னு கேட்க முடியாது. ஏன்? அது வந்து நாட்டுடைய நலனுக்காக வன்முறையை நாம் செய்தே ஆக வேண்டும். அப்ப அதுல எந்த விளைவுகளும் வருவதில்லை. எப்ப தன்னுடைய சொந்த சுயநலத்துக்காக நாம் ஒரு காரியத்தை செய்கிறோமோ அப்ப அந்த விளைவுகள் நம்மளை பாதிக்கும். ஸோ பிரபுபாதர் வந்து அதுதான் ரொம்ப தெளிவாக சொல்றேன். ஏன்னா சுட்டு கொள்றதான், ஆனா வித்தியாசம் இருக்கு, நிறையா வித்தியாசம் இருக்கு. அதனால சொல்றேன், பிரபுபாதர் பக்தி அப்படின்னா பகவானுடைய திருப்திக்காக நாம் செய்யப்படும் பொழுது அதனுடைய விளைவுகள் வேற. எப்ப நம்ம சொந்த சுயநலத்துக்காக செயல் செய்யறோமோ அப்ப அந்த விளைவுகள் வேற. ஸோ அர்ஜுனனுக்கு தான் தெரியும். அர்ஜுனன் மூலமாக நமக்கு இந்த விஷயத்தை பிரபுபாதர் ரொம்ப தெளிவா சொல்றாரு. ஸோ அதனாலதான் பகவத்கீதை பொதுவாக எல்லாரும் கேட்பாங்க, என்ன பகவத்கீதை வச்சா வீட்டுல சண்டை வரும், அடிக்கடி சொல்லுவாங்க, அந்த சமூகல உள்ளவங்க கூட கிருஷ்ணர் வச்சா எல்லாம் ஊந்தி தெரிஞ்சுவாரு, எல்லாம் மூடி தெரிஞ்சுவாரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா அவங்களுக்கு என்ன தெரியாது, எதுக்காண்டி இதெல்லாம் நடக்குது அப்படின்னு யாருக்கும் தெரியாது. ஊர்வார் ஊர்வார் என்ன பண்றவங்க கெட்டல் அனர்த்தங்கள், நம்ம உள்ள அனர்த்தங்கள்லாம் போயிடும். கிருஷ்ணத்தை ஏன் போனோம் அப்படின்னா நம்மகிட்ட உள்ள அனர்த்தங்கள் போகணும்னா கிருஷ்ணத்தை தான் போகணும். காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம், இந்த ஆறு அசுர குணங்கள் இருக்குன்னா இதை நம்மளால போக்க வைக்க முடியாது. ஏன்னா காமங்கிறது நம்ம கூடயே இருக்கு. அது எப்படி போக்க வைக்க முடியும்? கிருஷ்ணருடைய கருணையினாலதான் போக்க வைக்க முடியும், தவிர நம்மளால அதை போக்க வைக்க முடியாது. அதனாலதான் கிருஷ்ணத்தை நம்ம பிரேயர் பண்றோம். அதனாலதான் புறப்பாடு ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. மகாமந்திரத்தை நாம ஜபம் பண்ண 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 அந்த மனதில் உள்ள இந்த அழுக்குகள் தான் அவருக்கு போகும். சேத்தோ லப்ப மாச்சனம் பவ மகாதவா அக்னி துவம். அப்ப பகவானுடைய அனுகிரகம் இல்லாமல் நம்மளால ஒன்றும் செய்ய முடியாது. அதுவும் கலியுகத்துல சைத்தன்ய மகாபிரபு ரொம்ப கருணை வாய்ந்தவர், கருணை அவதாரம். அவருடைய கருணையினால நம்மகிட்ட உள்ள எல்லா விதமான அழுக்குகளையும் சுலபமாக நம்ம எடுத்து விட முடியும். அதனால ஏன்னா பிரபுபாதர் வந்து ரொம்ப தெளிவா சொல்றாரு. பிரபுபாதர் பகவத்கீதையினுடைய உண்மையான நிலை என்ன? ஏன்னா இப்ப யாராவது உங்கள்ட்ட வந்து கேட்டாங்கன்னா நம்ம பதில் சொல்லணும். ஏன்னா நம்ம தான் பகவத்கீதை படிக்கிறோம், பகவத்கீதை பத்தி சொல்ல போறோம், பகவத்கீதை பிரச்சாரம் பண்றோம். அப்ப பகவத்கீதை பண்றோம்னா இந்த ஸ்லோகம் ஒண்ணு நாற்பத்தி நாலு ஸோ இங்க வந்து தெளிவாக சொல்றார், அர்ஜுனன் தன்னுடைய சுயநல நோக்கத்தினால அந்த விஷயத்தை சொல்றார். ஆனால் உண்மையிலேயே பகவானுடைய திருப்திக்காக செய்யப்பட்டதுனால அந்த விளைவுகள் வருவதில்லை. அதனால பகவத்தினுடைய நிலை என்ன அப்படிங்கிறத பிரபுபாதர் ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்கிறார். ஸோ பக்தர்கள் எல்லாம் புரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. ஸோ இன்னைக்கு வந்து ஒன்னாம் தேதி ஆயிடுச்சு. ஸோ இன்னும் பதினஞ்சு நாள் தான் இருக்கு ஜென்மாஷ்டமிக்கு. ஸோ ஜென்மாஷ்டமி வேலையெல்லாம் வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வட்டம் நமக்கு வந்து நம்ம அந்த ஏற்கனவே இந்த முருக பக்தர்கள் செஞ்ச மாதிரியா நம்மளும் பெருமாளுக்கு பகவானுக்கு உண்டான நிறைய விக்கிரகங்களை வச்சு சிறப்பாக ஒரு கோயில் மாதிரியே அந்த இடத்துல ஏற்பாடு பண்ணோம். ஸோ மிக பிரம்மாண்டமா ஏற்பாடு பண்ணிருக்கோம். அதனால நமக்கு வந்து என்னன்னா செலவு ரொம்ப கூடும், செலவுகள் ரொம்ப கூடும். இந்த வட்டம் ரெண்டாவது விளம்பரமாக பண்றோம். ஐம்பதாயிரத்துலேருந்து அறுபதாயிரம் பேர் மக்கள் வருவாங்க, கூட வரணும். ஏன்னா முதல் நாள் வந்து பார்த்துட்டு போனவங்க சொல்லி அடுத்த நாள் வரலாம். அதனால நம்ம வந்து பதினாறு பதினேழு ரெண்டு நாளுமே நம்ம வச்சிருக்கிறோம். இப்போ மக்கள் வரும்பொழுது நம்ம வந்து அவங்களுக்கு பிரசாதங்களை விநியோகம் பண்ணி ஆகும். அதனால மக்கள் எல்லாரும் இந்த வட்டம் டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கா நீங்க வசூல் பண்ணி கொடுக்குறாங்க. ஏன்னா தேவை இந்த வட்டம் அதிகம், செலவு நமக்கு இந்த வட்டம் ரொம்ப ஜாஸ்தியாகும். அதனால ஏற்கனவே நீங்க ஐம்பதாயிரம் கொடுத்தீங்கன்னா ஒரு லட்சம் இல்லை ஒன்றரை லட்சம் இந்த மாதிரியா பிளான் பண்ணுங்க. ஏற்கனவே பத்தாயிரம் கொடுத்துருக்கேன் அப்படின்னா இருபதாயிரம் முப்பதாயிரம் நீங்க யார்கிட்ட வாங்கிட்டீங்களோ அவங்களே டபுளாக்க இந்த மாதிரியா ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த பத்திரிகையில போட்டிருக்கோம். இந்த மாதிரியா குருவாயூர், அயோத்தி, இந்த மாதிரியா எல்லா ஸ்தலங்களையும் நம்ம ஒரே இடத்துல. ஏன்னா கிருஷ்ணர் கூட தான் எல்லாமே. ஏன்னா பகவான் சொல்லிட்டாரு எல்லாம் மூணு பேர் தான் கிருஷ்ணர். ஸோ கிருஷ்ணர் நம்ம மையம் வச்சிருக்கோம், இவங்க எல்லாம் உள்ள இருக்கிறாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு பகவானை பிடிக்கும். ராமர் அயோத்தி ராமர் வைக்கணும், திருப்பதி வைக்கணும், இந்த மாதிரி எல்லாமே நம்ம வச்சு அன்னைக்கு மிக சிறப்பாக நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். எல்லாம் நடப்பாங்கன்னா செலவுகள் கூட வரும், செலவுகள் நமக்கு கூட வரும். அதனால பக்தர்கள் எல்லோரும் டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு நம்ம இந்த வருஷம் பகவானுக்காக சேவையை ஒதுக்குகிறோம். ஏன்னா இப்ப நீங்க சொன்னால நம்ம என்ன வியாபாரம் பண்றோம், வேலை பண்றோம், வருமானம் சம்பாதிக்கிறோம், இதெல்லாம் கர்மத்தின் அடிப்படையில. அது எப்ப வேல்யூ ஆகும்? எப்ப பகவானுடைய திருப்திக்காக நாம செயல்படுத்தப்படும் போதுதான் அதுக்கு வந்து மதிப்பே வருகிறது. அதனாலதான் பகவானுடைய சேவையில ஈடுபடுத்துறதுக்கு நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது எல்லாரும் நல்லா அதை பயன்படுத்திக்கிறோம். ஏன்னா இந்த வாட்டம் நமக்கு வந்து அது போக நமக்கு அந்த ஜெயபிரபா அதுக்கு நமக்கு வேலை முடிய வேண்டிய கட்டத்தை வந்துட்டோம். ஸோ அதுக்கும் நிறைய நமக்கு வசூல் பண்ண வேண்டும். அதனால ரெண்டையும் சேர்த்து ஒரே நேரத்தில் இந்த நோட்டீஸ் எல்லாம் வாங்க போங்க. நீங்க யாரார்ட்டையும் பணம் கொடுக்குறீங்களோ அவர்கிட்ட போய் கேளுங்க. இப்போ நான் வந்து அப்படித்தான் செய்வேன். இப்போ நான் வந்து யாருக்கும் பணம் கொடுத்து வியாபாரம் பண்ணணும் அந்த நபர்களை எல்லாத்தையுமே கிருஷ்ணருக்காண்டி நான் பணம் கேட்பேன். ஏன்னா பகவானுக்காண்டி நம்ம பணம் கேட்கறது தப்பே கிடையாது. நமக்காண்டி கேட்கக்கூடாது. பெரிய அர்ஜுனன் வந்து சுயநல நோக்கத்துக்காண்டி அவர் சண்டை போட்டான்னா அது அது நிர்ணயம் வேறு. பகவானுக்காண்டி சண்டை போட்டா அந்த நிர்ணயம் வேறு. அதனால நாம எல்லாரும் பகவானுடைய சேவைக்காக, பக்தர்களுக்காக பகவானுடைய ஜென்மாஷ்டமி தினத்தை நாம விமர்சையாக கொண்டாடுறோம்னா பகவானுடைய சேவைக்காண்டி நாம எல்லாருக்கும் பணம், நீங்க யாராருக்கும் பணம் கொடுக்குறீங்கன்னா அவங்களையும் அதை நாம ஏன் ஈடுபடுத்தணும். இப்ப நான் வந்து சக வியாபாரிகள் எல்லாருக்கும் நான் கொடுத்துருப்பேன். இப்ப எல்லாருக்கும் நான் லெட்டர் போட்டேன், நூறு பேருக்கு மேல லெட்டர் போட்டேன். எல்லாரும் அனுப்புங்க. அந்த லெட்டரை எழுதிட்டேன். போன வருஷத்தை காரணம் இந்த வருஷம் டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு போடுங்க. ஏன்னா நம்மளால அவங்களுக்கு ஒரு வியாபாரம் நடக்குது, அவங்கள்ட்ட ஒரு பங்கை வாங்கி நம்ம யாருக்காண்டி கொடுக்கணும்? கிருஷ்ணனுடைய சேவைக்காண்டி நம்ம கொடுக்கணும். அதனால நீங்க எல்லாரும் யோசிக்கணும், எல்லாருமே யோசிக்கணும். அது ஐநூறுரூவா ஆயிரமோ சின்னதோ பெருசோ இல்லை, ஆனா எப்படியோ எல்லாரையும் கிருஷ்ணனுடைய சேவையில நம்ம என்ன செய்யணும், ஈடுபடுத்தணும். அதுக்கு நாம முயற்சி பண்ணணும். கிருஷ்ண பக்தர்கள் தான் அது தெரியும், சாதாரண மக்களுக்கு அது தெரியாது. இன்னைக்கு பொருளை ஈடுபடுத்துறதுக்கு ஒரு சரியான நேரம். ஏன்னா பொருளை எந்த அளவு பகவானுடைய சேவையில ஈடுபடுத்துறோமோ அப்ப அந்த பொருள் நமக்கு வந்து என்ன இன்வெஸ்ட்மெண்ட் ஆகும். எப்ப நாம நமக்காண்டி செலவழிக்கிறோமோ அது எக்ஸ்பென்சஸ் ஆயிடும். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் முக்கியமா எக்ஸ்பென்ஸ் முக்கியமா நம்ம யோசிக்கணும். எந்த அளவு நாம பகவானுக்கு கொடுக்கிறோமோ அது போல நிலையாக இருக்கும். அதனால பக்தர்கள் எல்லோரும் நல்லா யோசனை பண்ணி நீங்க எப்படியெல்லாம் வசூல் பண்ணலாம், கலெக்ஷன் பண்ணலாம் அப்படிங்கிறத முடிவு பண்ணி பகவானுக்காக, கிருஷ்ணருக்காகவும் குருவுக்காக ரெண்டு நாளுமே நம்ம சிறப்பாக கொண்டாடுறோம். பதினாறும் கொண்டாடுறோம், பதினேழும் கொண்டாடுறோம். ரெண்டு நாளுமே நம்ம விமர்சையாக நம்ம கொண்டாட இருக்கிறோம். பதினேழாம் தேதியே நம்ம ஃபுல் டே ப்ரோக்ராம் வச்சிருக்கோம். காலையில போனால் ஓட்டிச்சு மக்கள் நிறையா வருவாங்க. ஏன்னா பிரபாதை பற்றி நம்ம தெளிவுபடுத்துறதுக்கு ஒரு சரியான நேரம். ஈவினிங் ப்ரோக்ராம் வச்சிருக்கோம். அதனால மக்கள் எல்லாம் இதை நிறையா ஈவினிங் வந்து கடைசியாக நம்ம வந்து முடிக்க போறது வந்து அது பேர் என்ன? டோனா Drone show drone show பண்ண போறோம். ஸோ நம்ம இங்கிருந்து பண்ணோம்னா பத்து கிலோமீட்டர் தூரத்துல எல்லாரும் பார்க்கணும். இதுவரை யாரும் மதுரையில பண்ணலை, நம்ம பண்ண போறோம். ட்ரோன் ஷோன்னு சொல்லி அங்க வந்து நம்ம ஜென்மாஷ்டமி ஒவ்வொரு இது வரும். அதில் பிரபுபாதரையும் காமிக்கிறோம். பிரபுபாதர் ஏன்னா நம்ம வந்து பிரபுபாதரை வெளியே உலகத்துக்கு தெரியப்படுத்த வேண்டிய கடமை அவருடைய சிஷ்யர்களை சார்ந்தது. அதனால பத்து கிலோமீட்டர் நைட்டு ஏழரை மணி ஏழரை முக்காலுக்கு பண்ணுவோம். அதோட அந்த ஃபங்க்ஷனை முடிக்கிறோம். ட்ரோன் ஷோன்னு சொல்லி இப்போ லேட்டஸ்ட்டாக வந்துருக்கு. அந்த ட்ரோன் தான் வச்சு மைதானம் வச்சு பண்ண போகிறோம். அது பத்து கிலோமீட்டர் பார்க்கலாம். இந்த இடத்துல இருந்து சுற்றி பத்து கிலோமீட்டர் தூரத்தில் எல்லாரும் அவங்க வீட்டில் வந்து பார்த்தாங்கன்னா இந்த வெடி பண்ற மாதிரியா எல்லாரும் வந்து பார்க்கணும். அந்த பிரபுபாதருடைய படம் வரும், எல்லாரும் வரும். அதுக்கு மாதிரிலாம் ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்கு. அதெல்லாம் என்ன ஆகும், நிறைய பணம் செலவாகும், நிறைய பணம் செலவாகும். அதனால பக்தர்கள் நிறைய கலெக்ஷன் பண்ணுவதற்கு.